சிவாய நம. இப்ப சன்னிதானத்தோட ராஜபாளையம் அந்த மாப்பிள்ளை விநாயகர் கோவில் அப்படின்னு ரொம்ப அற்புதமா விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுவாங்க. அந்த விழாவுக்கு சன்னிதானமும் நானும் அழகா டிராவல் பண்றோம். எனக்கு எப்படி இருக்கணும், தம்பிரான் சாமினா எப்படி இருக்கணும்னு எனக்கு ரோல் மாடலா ஆதீனத்துல யாருமே கிடையாது, எப்படி பழகணும் அப்படின்னு. ஆனா சன்னிதானம் என்ன உத்தரவோ அதன் பிரகாரம் நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரே கார்ல, சன்னிதானத்தினுடைய இன்னோவா கார்ல என்னை முன்னாடி இங்க உட்காந்துக்க தம்பிரான்னு சொல்லியிருந்தாங்க. முன்னாடி உட்காந்து சன்னிதானம் பின்னாடி சீட்ல இருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றதுனே வாயில சொல்ல முடியாது, அந்த அப்பேற்பட்ட உணர்வு. ஏன்னா மிகப்பெரிய மதுரை ஆதீனம் அப்படிங்கிறது நம்ம செய்திகள்லயும் இப்படிதான் பார்த்திருக்கோம். அப்பேற்பட்ட சன்னிதானத்து கூட நம்ம டிராவல் பண்றோம் அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய சந்தோஷமா இருந்தது. அங்க போய் எல்லாம் விஐபி எல்லாம் இதான் தம்பிரான் சாமி இப்ப புதுசா வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியிலும் முடிச்சுட்டு அழகா மறுபடியும் மதுரைக்கே திரும்பி வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பூஜைகள் எல்லாம் கொடுத்தாங்க சன்னிதானம். ஆதீனத்திலிருந்து சிவ பூஜைகள் டெய்லியும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பூஜைகள்லாம் கொடுத்தாங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் திரும்ப நம்ம கஞ்சனூர் சுக்கிர பகவான் ஸ்தலமான கஞ்சனூருக்கே கிளை மடத்துக்கே நம்ம வந்தோம். மறுபடியும் அங்க வந்து என்னுடைய பூஜைகளும் கோவில் தரிசனம் இதெல்லாமே நிர்வாகம் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமா இருந்துச்சு. இப்படியே ஒரு 6 மாச காலம் டெய்லியும் சன்னிதானத்தோட தொடர்பு கொண்டு பேசிட்டோம். இந்த மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா எங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்தது. நல்லது. மீண்டும் அடுத்த விஷயத்தை நம்ம பகிர்வோம். சிவாயா.